அடுத்தது sixth old புக்கில் இயல் அஞ்சில் இருக்கிற உரைநடை பார்க்க போகிறோம். இளமையில் பெரியார் கேட்ட வினா என்ற தலைப்பில் பெரியாரோட வாழ்க்கை வரலாற்றை சுருக்கமாக கொடுத்துருக்காங்க. tnpsc யோட ஒரு முக்கியமான தலைவர் தான் பெரியார். இது வரைக்கும் பெரியாரை பற்றி கேள்வி வராது, tnpsc எக்ஸாமே இருக்காது. இந்த லெசன்ல இருந்தும் இது வரைக்கும் மினிமம் ஒரு அஞ்சு கேள்வியாவது எக்ஸாமில் கேட்டிருப்பாங்க. நம்ம இதில் இளம் வயதில் நடந்த ஒரு மூணு நிகழ்ச்சி கொடுத்துருக்காங்க. அந்த மூணு நிகழ்ச்சியுமே எக்ஸாமில் உதாரணமாக கொடுத்துட்டு கூட நமக்கு இது எந்த தலைவரோட வாழ்க்கையில் நடந்ததுன்னு கூட கேட்கலாம். நம்ம இதை கொஞ்சம் ஷார்ட்டாக பார்த்துடலாம். பெரியாரோடைய சொந்த ஊர் எதுனா ஈரோடு தான் பெரியாரோடைய சொந்த ஊர். ஈ பெரியார் அவங்க பெற்றோர் யாருன்னா வெங்கடப்பர் சின்ன தாயம்மாள் என்ற பெற்றோருக்கு தான் பெரியார் வந்து மகனாக பிறக்கிறாரு. பெரியார் வந்து ராமநாதன் என்றவருடைய கடையில் வந்து என்ன பண்ணுறாருன்னா ஒரு நாள் உக்காந்துட்டு இருக்காரு. அப்போ பெரியாருக்கு வந்து பன்னிரெண்டு வயது. பன்னிரெண்டு வயதில் பெரியார் வந்து என்ன பண்ணுறாருன்னா ராமநாதன் என்ற ஒரு கடையில் ஈரோட்டில் உட்காந்துட்டு இருக்காரு. அப்போ வந்து அங்கே இருக்கிற ஒரு நபர் என்ன பண்ணுறாருன்னா மனிதனோட தலைவிதி தான் நடக்கிற விஷயம் எல்லாத்துக்குமே காரணம் அப்படின்னு புலம்பிட்டே இருக்காரு. அப்போ பெரியார் என்ன பண்ணுறாருன்னா அந்த கடையில் மேலே தொங்கிட்டு இருந்த தராசை அவர் தலை மேலே தள்ளி விடுறாரு. அதை பார்த்த கடைக்காரரு அவரை கடையிலேருந்தே விரட்டிடுறாரு. ஏன்னா அங்கே அந்த மனிதனுக்கும் பெரியாருக்கும் அப்போ முரண்பாடு ஏற்படுது. அந்த நபர் என்ன கேட்குறாருன்னா, ஏன்டா என் தலை மேலே இந்த தராசு தள்ளி விட்டுன்னு கேட்கும்போது பெரியார் சொல்கிறாரு, தலை விதி தானே நீ எல்லாத்துக்கும் காரணம்னு சொல்கிற, அப்போ இப்போ ஏன் என்ன ஏன் திட்டுற அப்படின்னு கேட்குறாரு. இந்த நிகழ்ச்சியால் தான் அவரை கடையிலேருந்து துரத்துறாங்க. இது ஒரு நிகழ்ச்சி. அடுத்தது நம்ம பார்த்தோம்னா பெரியார் வந்து பள்ளிக்கூடத்துக்கு போகும்போது அவங்க பெற்றோர் வந்து ஒரு சின்ன அறிவுரை சொல்கிறாங்க. நீ பள்ளிக்கூடம் போகிற வழியில் வர வழியெல்லாம் தண்ணி தாக எடுத்தால் யாருடைய வீட்டிலையும் தண்ணி நீ குடிக்காத, ஏன்னா அவங்க எல்லாமே கீழ் சாதிக்காரங்க, அவங்க தண்ணியெலாம் நம்ம குடிக்கக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. பெரியாருக்கு அது வந்து சுத்தமாகவே பிடிக்கல. ஏன்னா தண்ணி தானே நம்ம குடிக்க போகிறோம், அது யார் வீட்டில் குடித்தால் என்ன அப்படின்னு பெரியார் இருக்கார். அதுக்கு அடுத்தது பார்த்தோன்னா ஒரு நாள் பெரியாருக்கு தண்ணி தாகம் தாங்க முடியல. அப்போ ஒரு வீட்டுக்கு போய் தண்ணி குடிக்கிறார் அவர். அங்கே அவருக்கு ஒரு குவளையில் தண்ணி எடுத்துன்னு வந்து தராங்க. தண்ணி பெரியார் குடிச்சிட்டு கொடுக்குறாரு. அந்த குவளையை தண்ணி தெளிச்சிட்டு அப்புறமா வீட்டுக்குள்ள எடுத்துன்னு போகிறாங்க. அதை வந்து பெரியாருக்கு அதுவும் என்னன்னு புரியல. அதை வந்து அவங்க அப்பா அம்மா கிட்ட பெரியார் கேட்குறாரு. அப்படி கேட்கும் போது அவங்க வந்து மேல் சாதிக்காரங்க, நம்ம குடித்த தண்ணியெலாம் அவங்க குடிக்க மாட்டாங்க, அதனால தான் அதை கழுவிட்டு எடுத்துட்டு போகிறாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. பெரியார் நினைக்கிறாரு, நம்ம அப்பா அம்மா சிலரை கீழ் சாதிக்காரங்கன்னு சொல்கிறாங்க, நம்மளையே சிலர் நம்ம கீழ் சாதிக்காரன்னு சிலர் சொல்கிறாங்க, இது என்ன முரண்பாடாக இருக்குதுன்னு பெரியாருக்கு ஒன்றுமே பிடிக்கல. அதிலிருந்து பெரியார் வந்து என்ன பண்ணுறாருன்னா அவர் வந்து யாரையும் தொடலாம், யார் வீட்டிலும் சாப்பிடலாம் அன் என்ற கொள்கையை பின்பற்றிட்டு வர்றார் பெரியார். முக்கியமாக யார் எதை சொன்னாலும் நம்ம அதை அப்படியே ஏற்றுக்க கூடாது. நம்ம ஏன் என்று கேள்வி கேட்கணும். அந்த வினாக்கு நமக்கு தெளிவான விடை கிடைச்சா மட்டும்தான் அதை ஃபாலோ பண்ணணும். நம்ம வந்து யார் எதை சொன்னாலும் அப்படியே நம்ம ஏற்றுக்க கூடாது அப்படின்னு சொல்கிறாரு.
இதுக்கப்புறம் தான் பெரியார் வாழ்க்கையில் நடந்த பெரிய பெரிய சம்பவங்கள்லாம் இருக்குது. அதுதான் tnpsc எக்ஸாமில் இது வரைக்கும் கேட்ட முக்கியமான கேள்வியாக இருக்குது. அதை பார்க்கலாம் நம்ம. தமிழகம் மட்டும் இல்லாமல் இந்தியாவிலுமே மாபெரும் சிந்தனையாளராக திகழ்ந்தவர் தான் தந்தை பெரியார் அவர்கள். இவர் வந்து ஈவேரா என்றும் அழைப்பார்கள். ஈவேரானா என்னன்னா ஈரோடு வெங்கடப்ப ராமசாமி. வெங்கடப்பர் என்பது அவங்க அப்பா பேர், ராமசாமி. ஈரோடு வெங்கடப்ப ராமசாமி என்பதன் சுருக்கம் தான் இங்கே வந்து ஈவேரான்னு கொடுத்துருக்காங்க. இனிமே பார்க்க போகிற விஷயம் எல்லாமே ப்ரீவியஸ் இயர் கேள்வி தான். பெரியார் வந்து இளமையிலிருந்தே பின்பற்றிட்டு வந்த கொள்கையை முதுமையிலையும் விடலை. ஏன்னா இளமையிலே அவர் கேள்வி கேட்கும் பழக்கத்தை வளர்த்து கொண்டதால் மூட நம்பிக்கைகளுக்கும் சாதிய ஒடுக்குமுறை அடக்குமுறைக்கு எதிராக கேள்வி கேட்ட மாதிரி நம்ம மட்டும் கேள்வி கேட்டால் பத்தாது, மற்றவர்களையும் வினா எழுப்ப நம்ம பழக்க வேண்டும்னு முடிவு பண்ணுறாரு. அதன்படி தம் வாழ்ந்த காலம் முழுவதுமே அறிவுக்கே முதலிடம் கொடுத்தவர் யாருன்னா பெரியார். வந்து அறிவுக்கு தான் முதலிடம் கொடுப்பார். அறிவை பயன்படுத்தி எது சரி எது தவறு என்று சிந்தித்து புரிந்து கொண்ட பின்னர் தான் நம்ம செயல்பட வேண்டும். யார் எது சொன்னாலும் நம்ம அதை அப்படியே ஏற்றுக்கொள்ளக்கூடாது. பல நூறு ஆண்டுகளாக பின்பற்றி வந்த பழக்கமானாலும் சரி, அதை செய்தால் என்னவாகும் செய்யாவிட்டால் என்னவாகும் என்று சிந்தித்தே முடிவெடுக்க வேண்டும்னு பெரியார் சொல்றாரு. இது எல்லாமே இதில் வர பா இனிமே பார்க்க போகிற ஒவ்வொரு பாயிண்ட்டுமே ப்ரீவியஸ் இயர் கேள்வி தான். பல நூறு ஆண்டுகளானாக நம்ம பின்பற்றிட்டு வந்த பழக்கமாக இருந்தாலும் சரிதான், அதை செய்தால் என்னவாகும், ஏன் அதை செய்யணும், அதனால் என்ன பயன் நம்ம சிந்தித்த பிறகே தான் முடிவெடுக்க வேண்டும் அப்படின்னு பெரியார் சொல்கிறாரு. சாதிய உயர்வு தாழ்வுகளையும் மத வேறுபாட்டையும் அகற்ற பெரியார் முடிவு செய்கிறாரு. அதற்காக ஒரு சங்கமும் அமைக்கிறாரு. அந்த சங்கத்துக்கு பேர் பகுத்தறிவாளர் சங்கம் என்று பெயர் வைக்கிறாரு. சாதிய உயர்வு தாழ்வுகளையும் மத வேறுபாட்டையும் அகற்ற சங்கம் கண்டவர் யாருன்னா பெரியார் தான். சாதி உயர்வு தாழ்வுகளையும் மத வேறுபாட்டையும் அகற்ற பெரியார் ஏற்படுத்திய சங்கம் எதுனா பகுத்தறிவாளர் சங்கம். இளமையிலே பெரியார் வந்து மகாத்மா காந்தியோட தொண்டராகிறாரு. ராஜாஜியோட தூண்டுதலால் ரா ராஜாஜியோட தூண்டுதலால் பெரியார் அவர்கள் வந்து காங்கிரஸில் இணைகிறாரு. காங்கிரஸில் இணைந்து கள்ளுக்கடை மறியல், ஒத்துழையாமை இயக்கத்தை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது இருபத்தி ஒன்றில் பெரும் பங்கு வகித்த விடுதலை போராட்டம் வந்து ஒத்துழையாமை இயக்கம். அந்த ஒத்துழையாமை இயக்கத்தில் பெரியார் பங்கேற்று தமிழ்நாட்டில் ஒத்துழையாமை இயக்கத்தை நடத்திய தலைவர்கள் யார் யாருன்னா ராஜாஜி, பெரியார் அவர்கள் தான். அப்போ பெரியார் வந்து கள்ளுக்கடை மறியலை சிறப்புடன் நடத்துகிறாரு. கல் இறக்கிறத தடுக்கிறதுக்காக தன்னுடைய தோப்புல இருந்த தென்னை மரங்கள் அனைத்தையும் வெட்டி சாய்க்கிறாரு. சேலம் மாவட்டத்தில் உள்ள தாதம்பட்டி என்ற ஊரில் தான் தென்னை மரங்களை ஐநூறுக்கு மேற்பட்ட தென்னை மரங்களை பெரியார் வெட்டி வீழ்த்துறாரு. அப்போலாம் காங்கிரஸில் தீவிரமாக செயல்பட்டுட்டு இருந்தார் பெரியார். அது மட்டும் இல்லாமல் காங்கிரஸோட முக்கிய நோக்கமான இந்த கதர் அணிய வேண்டும் என்று பரப்புரை செய்தார். கதர் அணிய வேண்டும் என்று பரப்புரை செய்ததோடு கதர் துணிகளை தன் தோளில் சுமந்து கொண்டு போய் மக்கள் அனைவரும் கதர் துணி அணிய வேண்டும் என்று இந்த கதர் துணியை தன் தோளிலே சுமந்து கொண்டு போய் விற்பனை செய்கிறாரு. அதுக்கு அடுத்தது இது ப்ரீவியஸ் இயர் கேள்வி, முக்கியமான கேள்வி.
பிறப்பினால் வரும் கீழ் சாதி மேல் சாதி என்ற வேறுபாடுகளை அகற்றி மக்கள் அனைவரும் மனித சாதி என்று ஓரினமாக வாழ வேண்டும் என்றவர் பெரியார். பிறப்பினால் வரும் கீழ் சாதி மேல் சாதி என்ற வேறுபாடுகளை அகற்றி மக்கள் அனைவரும் மனித சாதி என்று ஓரினமாக வாழ வேண்டும் என்ற எண்ணம் சொன்னவர் வந்து பெரியார் அவர்கள். பிறரை மதித்தல் வேண்டும், அதற்கு பெயர் வந்து மரியாதை. நம்ம மற்றவங்களை மதிக்கிறதுக்கு பெயர் மரியாதை. தன்னைத்தானே மதிப்பதும் தன் மரியாதையை தக்க வைத்துக் கொள்வதும் தான் சுயமரியாதை. தம்மை சீண்டி பார்க்குற மாரி எதுவும் இருக்கக்கூடாது. ம நம்மளுடைய மரியாதைக்கு அவமானமாக எதுவுமே இருக்கக்கூடாது. பிறரை நம்ம மதிப்பது மரியாதை. தன்னைத்தானே மதிப்பதும் தன் மரியாதையை தக்க வைத்துக் கொள்வதற்கு பேர் வந்து சுயமரியாதை. சிறு குழந்தைகளை கூட பெரியார் வந்து போங்க வாங்கன்னு தான் மரியாதையோடு அழைத்து பேசுகிறாரு. அது அவருடைய பண்பாக இருந்திருக்கிறது. பெரியார் வந்து பார்த்தோம்னா மரியாதையும் சுயமரியாதையும் தன்னோட இரு கண்களாக கருதிருக்காரு. இது ப்ரீவியஸ் இயரில் கேட்ட கேள்விதான். பெரியார் வந்து மரியாதையும் சுயமரியாதையும் தன்னுடைய இரு கண்களாக கருதியது எது? பெரியாருடைய இரு கண்கள் எதுனா மரியாதை, சுயமரியாதை தான். அதே மாதிரி முத்துராமலிங்க தேவருக்கு இரு கண்கள் எதுனா தேசியமும் தெய்வீகமும் தான் முத்துராமலிங்க தேவருக்கு இரு கண்கள். அடுத்தது குமரகுருபரருக்கு இரு கண்கள் எதுன்னு பார்த்தோன்னா தமிழும் சைவமும் தான். சைவ மதமும் தமிழும் தான் குமரகுருபரருக்கு இரு கண்கள். அடுத்தது பார்த்தோம்னா கேரளாவில் வைக்கம் என்ற ஊரில் என்ன நடக்குதுன்னா தாழ்த்தப்பட்ட மக்கள்லாம் கோயிலை சுற்றி இருக்கிற அந்த தெருவில் நடைபாதையெல்லாம் நடக்கக்கூடாதுன்ற போராட்டம் நடக்குது. அங்கே வந்து போராட்டம் நடத்தி கேரளாவில் இருக்கிற தலைவர்லாம் ஜார்ஜ் ஜோசப் உள்ளிட்ட பல தலைவர்கள்லாம் போராடி சிறைக்கு போயிடுறாங்க. அந் அவங்க சிறைக்கு போனவுடனே பெரியார் அங்கே போகிறாரு. அங்கே போய் அந்த போராட்டத்தை எடுத்து நடத்தி போராட்டத்தை வெற்றி பெறாரு. இதனால் பெரியாருக்கு வைக்கம் வீரர் என்ற பட்டம் கிடைக்குது. இந்த வைக்கம் போராட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலில் நடக்குது. இந்த போராட்டத்தில் வெற்றி பெற்றதால தான் பெரியாருக்கு வந்து வைக்கம் வீரர் என்ற பட்டம் வந்து திருவி கல்யாண சுந்தரனார் அவர்களால் பெரியாருக்கு வழங்கப்படுகிறது. பெரியாருக்கு வைக்கம் வீரர் என்ற பட்டம் அளித்தவர் திருவி கல்யாண சுந்தரனார் அவர்கள். கீழ் சாதி மேல் சாதி வேற்றுமை தீண்டாமை கொடுமைகள் அகல எல்லோருக்கும் கல்வி தேவை. இதில் இருக்கிற பாயிண்ட் எல்லாமே இதுக்கப்புறம் பார்க்க போகிற பாயிண்ட், இதுக்கு மேலே பார்த்த ஒரு நாலஞ்சு பாயிண்ட் எல்லாமே ப்ரீவியஸ் இயரில் கேட்ட கேள்வி தான். கீழ் சாதி மேல் சாதி தீண்டாமை கொடுமைகள் அகல எல்லோருக்கும் கல்வி தேவை. நம்மளுடைய இழிவுத்தானெல்லாம் அழியணும்னா நமக்கு கல்வி தேவைன்னு சொன்னவர் பெரியார். அதற்காக எல்லாரும் கல்வி பெறுதல் வேண்டும். இந்த கருத்துக்களை தான் இளைஞர்களை வந்து பெரியார் பக்கம் அதிகமாக ஈர்த்தது. இதனால தான் சுயமரியாதை இயக்கம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தஞ்சில் பெரியார் காங்கிரஸ்லேருந்து வெளியே வந்துடுறாரு. வெளியில் வந்து பெரியார் ஏற்படுத்திய இயக்கம் தான் சுயமரியாதை இயக்கம். இந்த இயக்கத்தில் இளைஞர்களோட கல்விக்காக பெரியார் அதிகமாக போராடினதால இளைஞர்களை இந்த இயக்கமாக அதிகமாக இழுத்தது. அடுத்தது பார்த்தோன்னா மனிதர்களை நம்ம மனிதராக மதிக்கிறோம்ல, அதே மாதிரி மனிதர்களில் பாதியாக இருக்கிற பெண்களையுமே நம்ம அந்த அளவுக்கு மதிக்கணும்ல. ஆண்கள் செய்யும் எல்லா வேலையும் பெண்களாலும் செய்ய முடியும்.
அதனால் பெண்களையும் நம்ம மதிக்கணும்னு சொல்கிறாரு பெரியார். அடுத்தது பெண்களுக்கு முக்கியமான பாயிண்ட்டுங்க இதெல்லாம். பெண்களுக்கு நகையோ அழகான உடையோ முக்கியம் இல்லை, அறிவும் சுயமரியாதையும் தான் முக்கியம். பெரியார் வந்து பெண்களுக்கு எது முக்கியம்னு சொல்கிறாருன்னா, நகையோ அழகான உடையோ முக்கியம் இல்லை, அறிவும் சுயமரியாதையும் தான் பெண்களுக்கு மிகவும் முக்கியம்னு பெரியார் சொல்றாரு. பெரியார் பெண் கொள்கைக்கு எதிராக இந்த அளவுக்கு பாடுபட்டதால தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டுல சென்னையில் பெண்கள் சங்க மாநாடு நடக்குது. அந்த மாநாட்டோட தலைமை யார் வகிக்கிறாங்கன்னா நீலாம்பிகை அம்மையார் தான் அந்த மாநாட்டுக்கு தலைமை வகிக்கிறாங்க. இந்த நீலாம்பிகை அம்மையார் யாருன்னா மறைமலை அடிகளாருடைய பொண்ணு தான் நீலாம்பிகை அம்மையார். இந்த நீலாம்பிகை அம்மையார் மாநாட்டுக்கு தலைமை ஏற்கிறாங்க. இந்த மாநாட்டில் தான் பெரியாருக்கு, தந்தை பெரியாருக்கு பெரியார் என்ற பட்டமே வழங்குது. ஈவே ராமசாமி என்ற பெரியாருக்கு தந்தை பெரியார் என்ற பட்டம் எதிலிருந்து வழங்கப்படுதுன்னா இந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டுல தான் நீலாம்பிகை அம்மையார் அதுக்கு தலைமை ஏற்கிறாங்க. இந்த பட்டத்தை வழங்கியவர் யாருன்னு பார்த்தோன்னா டாக்டர் எஸ் தர்மாம்பாள் தான் இந்த பட்டத்தை வழங்குறாங்க. பெரியாருடைய பகுத்தறிவு கருத்துக்களால் அதிகம் ஈர்க்கப்பட்ட பெண் யாருன்னா டாக்டர் எஸ் தர்மாம்பாள் தான். இது வந்து ப்ரீவியஸ் இயர் கேள்வி தான். இந்த பெண் விடுதலைக்கு முதற்படியாக பெண்கள் எல்லாருமே வந்து கல்வி கற்கணும்னு போராட்டம் நடத்தியவர் யாருன்னா பெரியார் அவர்கள். அது மட்டும் இல்லாமல் பெண்களும் துணிவுடனும் நம்பிக்கையுடனும் அதுக்கு நடந்துக்கணும். உதாரணமாக மற்போர், குத்துச்சண்டை முதலிய விளையாட்டுகளையும் கற்றுக்கொள்ளணும். அரசு பணி, இராணுவ பணி, காவல்துறை இது போன்ற பணிகளிலும் பெண்கள் சேர்ந்து செயல்படணும். இதெல்லாம் ப்ரீவியஸ் இயர் கேள்வி. மரப்போர், குத்துச்சண்டை போன்ற விளையாட்டுகளிலும் அரசு பணி, இராணுவம், கல்வித்துறை போன்ற பெண்கள் பதவிகளையும் பெண்கள் வகிக்கணும்னு பெரியார் சொல்றாரு. பெரியார் வந்து இது எல்லாத்தையுமே தமிழ்நாட்டில் சுயமரியாதை மாநாடு, சுயமரியாதை இயக்கம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தஞ்சில் ஆரம்பிக்கிறாரு. அதில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒம்பது, முப்பது, முப்பத்தி ஒன்று இந்த காலகட்டத்திலலாம் பெரியார் தொடர்ச்சியாக மாநாடு நடத்துகிறாரு. செங்கல்பட்டு, ஈரோடு, விருதுநகர் போன்ற மாவட்டங்களில் மாநாடு நடத்துகிறாரு. அந்த மாவட்டத்தில் நடத்துகிற மாநாட்டில் இந்த ஒரு ஒரு பணிக்காகவும் பெண்களோட இடஒதுக்கீட்டுக்கு இதுக்கு எல்லாமே சுயமரியாதை இயக்கத்தில் தான் மாநாடு வந்து போட்டு தீர்மானத்தை வந்து அந்த மாநாட்டில் தான் நிறைவேற்றுறாரு. அதுக்கு அடுத்தது நம்ம பார்த்தோம்னா குணத்திலும் அறிவிலும் ஆணுக்கும் பெண்ணுக்கும் இடையே வேறுபாடு பெரிதாக இல்லை, ரெண்டுமே நிகரானவர்கள் தான். குணத்திலும் அறிவிலும் நம்ம பார்த்தோம்னா ஆணும் பெண்ணும் சமந்தான்னு பெரியார் திரும்ப திரும்ப சொல்லிட்டே இருக்காரு. அடுத்தது பார்த்தோம்னா இது ப்ரீவியஸ் இயர் கேள்வி. அறிவு என்பது வளர்ந்து கொண்டே தான் இருக்கும். எனவே நம்ம புதியவனவற்றை நம்ம ஏற்றுக்கொண்டு நம்ம போய் தான் ஆகணும். அறிவு வந்து தொடர்ந்து வளர்ந்து கொண்டே தான் இருக்கும் அப்படின்னு அவர் வந்து சமுதாயத்துக்கு இது மட்டும் அல்லாமல் இதுபோல் பல தொண்டுகள் செய்திருக்கிறாங்க. பெரியார் அவங்க வாழ்க்கையில் அவர் பண்ண முக்கியமான விஷயங்களை கொடுத்துருக்காங்க பாருங்க. பெரியார் அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒம்போதில் பிற ஆயிரத்தி எட்நூற்றி எழுபத்தி ஒம்போதில் செப்டம்பர் பதினேழுல பெரியார் பிறக்கிறாரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணு டிசம்பர் இருபத்தி நாலில் பெரியார் வந்து இறக்குறாரு. பெரியார் வந்து இந்த வாழ்ந்த வாழ்நாள் காலகட்டத்தில் எட்டாயிரத்தி அறுநூறு நாள் நடைப்பயணம் போகிறாரு.
பதிமூணு லட்சத்தி பன்னெண்டாயிரம் கிலோமீட்டர் நடக்கிறாரு. எட்டாயிரத்தி அறுநூறு நாள் பதிமூணு லட்சத்தி பன்னெண்டாயிரம் கிலோமீட்டரு நடைபயணம் செய்து பத்தாயிரத்தி எழுநூறு கூட்டத்தில் பெரியார் வந்து ஆயிரத்தி எட்நூற்றி எழுபத்தி ஒம்பது செப்டம்பர் பதினேழில் பிறக்கிறாரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணு டிசம்பர் இருபத்தி நாலில் வந்து பெரியார் இயற்கை எழுதுறாரு. இந்த காலகட்டத்தில் பெரியார் செய்த முக்கியமான சாதனைகளை தான் கொடுத்துருக்காங்க. தம் வாழ்நாளில் பெரியார் வந்து எட்டாயிரத்தி அறுநூறு நாள் வந்து பதிமூணு லட்சத்தி பன்னெண்டாயிரம் கிலோமீட்டர் நடந்திருக்காரு மக்களுக்காக. எட்டாயிரத்தி அறுநூறு நாள் பதிமூணு லட்சத்தி பன்னெண்டாயிரம் கிலோமீட்டர் நடைப்பயணம் செய்து பத்தாயிரத்தி எழுநூறுக்கும் மேற்பட்ட கூட்டங்களில் இருபத்தோராயிரத்தி நானூறு மணி நேரம் மக்களுக்காகவே உரையாற்றி சமுதாய தொண்டு செய்தவர் தான் பெரியார். திரும்ப ஒரு டைம் பார்த்துடலாம். எட்டாயிரத்தி அறுநூறு நாள் பதிமூணு லட்சத்தி பன்னெண்டாயிரம் கிலோமீட்ரு பத்தாயிரத்தி எழுநூறு கூட்டம் இருபத்தொன்று நானூறு மணி நேரம் வந்து மக்களுக்காகவே தொண்டாற்றியவர் தான் பெரியார். இந்த தொண்டுக்காக தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதில் சமுதாய சீர்திருத்த செயல்பாடுகளுக்காக ஐக்கிய நாடுகள் அவையோட யுனெஸ்கோ விருது வந்து பெரியாருக்கு வருது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டில் சென்னை பெண்கள் மாநாட்டில் தான் தந்தை பெரியாருக்கு பெரியார் என்ற பட்டம் கொடுக்குறாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதில் யுனெஸ்கோ விருது வாங்குறாரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணில் பெரியார் இறந்துடுறாரு. எழுபத்தி எட்டில் மத்திய அரசு அவருடைய அஞ்சல் தலை பொறித்த உருவம் வந்து மத்திய அரசு வெளியிட்டு பெரியாருக்கு சிறப்பு செய்து.